முன்னொரு காலத்துல வெங்கடாபுரோன்ற கிராமத்துல ரங்கையா மகாலட்சுமின்ற தம்பதி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரங்கையா தர்மத்தோட வழியில தான் நடப்பாரு. ரங்கையா சின்ன வயசுலயே களிமண்ல பொம்மை பண்றது, அப்புறமா மரக்கட்டைகள்ல பொம்மை பண்றதுன்னு இந்த வித்தைகளை கத்துக்கிட்டு அழகழகான பொம்மைகளை செஞ்சு அதுக்கு பெயிண்ட் பண்ணி அதை கொண்டு போய் கிராம கிராமமா விற்பாரு அவரு.
பொம்மைமா பொம்மை, களிமண் பொம்மை, மண் பொம்மை, அழகழகான பொம்மைகள், கைகளாலே செஞ்ச பொம்மைகள், வாங்குங்கம்மா வாங்குங்க.
ரங்கையா செய்யற பொம்மைகள் அவ்வளோ அழகா இருக்கும். பாக்குறதுக்கு அழகா இருக்கிறதுனால எல்லாரும் வாங்குவாங்க. ஆனா அவருக்கு படிப்பறிவு இல்லாததுனால கம்மியான விலைக்கு தான் அவர்கிட்ட பேரம் பேசி பொம்மைகளை வாங்குவாங்க. அந்த வருஷம் சரியான மழை இல்ல, அந்த ஊர்ல அறுவடையும் நடக்கல. இயற்கை சீற்றழிவுனால எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. காசுக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ரங்கையாக்கு சாப்பிடுறதுக்கு வாங்கறதுக்கு கூட காசு இல்ல, அரிசி வாங்க கூட காசு இல்லாம இருந்தாரு. ரங்கையா ரொம்ப பயந்து போய் வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு அவர் மனைவி மகாலட்சுமி கிட்ட இப்படி சொன்னாரு.
லக்ஷ்மி, ஊர்ல இருக்க எல்லாரும் கஷ்டத்துல இருக்காங்க, யார்கிட்டயோ காசு இல்ல. நமக்கு பாரு, கொஞ்ச நாளா வியாபாரமே நடக்க மாட்டேங்குது, யாரும் பொம்மை வாங்கல. இப்ப அரிசி வாங்க கூட என்கிட்ட காசு இல்ல லக்ஷ்மி.
என்னங்க, அப்பனா நம்ம இப்ப என்னங்க பண்ண போறோம்?
நாளையில இருந்து பேசாம பொம்மை விக்கிறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் தூரம் போறேன் லக்ஷ்மி. என்னவோ இந்த வாழ்க்கை லக்ஷ்மி நமக்கு. தினமும் நானும் வெங்கடேஸ்வர சுவாமிய கும்பிடுறேன், தனலட்சுமியையும் நம்ம கும்பிடதான் செய்யறோம். அந்த தனலட்சுமி நமக்கு என்னைக்குதான் அருள் புரிய போறாங்களோ? இந்த உலகத்தை பாத்தியா, இருக்கிறவங்க பணக்காரங்க மேலும் பணக்காரங்களா ஆகிட்டு இருக்காங்க. இல்லாதவங்க ஏழைகள் இன்னும் ஏழையாதான் ஆறாங்க. ஒண்ணு பணக்காரங்களா பிறக்கணும், இல்ல பிச்சைக்காரனா பிறக்கணும்.
அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாள் காலையில விடிஞ்சிட்டோன்னு பொம்மைகள் எல்லாத்தையும் கூடையில வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு எந்த சாப்பாடும் எடுத்துட்டு போகாம கொஞ்சோண்டு இருக்கிறத மட்டும் ஒரு பையில கட்டிக்கிட்டு,
லக்ஷ்மி, இன்னைக்கு நான் பொம்மைகளை விற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தூரம் போறேன். வரத்துக்கு நேரம் ஆகும். அதனால எனக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காத. வர வரைக்கும் ஜாக்கிரதையா இரு.
சரிங்கங்க, நீங்க வெங்கடேஸ்வர சுவாமியையும் லக்ஷ்மி தேவியும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வேலைக்கு போங்க, நல்லதே நடக்கும்.
சரி லக்ஷ்மி, நான் கிளம்புறேன். ஓம் நமோ ஸ்ரீ லக்ஷ்மி வெங்கடேஸ்வராய நமஹ. ஓம் நமோ ஸ்ரீ லக்ஷ்மி வெங்கடேஸ்வராய நமஹ. ஓம் நமோ லக்ஷ்மி ஸ்ரீ வெங்கடேஸ்வராய நமஹ.
அப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டு இருந்தாரு அவரு. ரங்கையா அன்னைக்கு மத்தியானம் வேற ஒரு ஊரை போய் சேர்ந்தாரு. அந்த ஊரு முழுக்க கத்திக்கிட்டே இருந்தாரு.
பொம்மை வாங்குறீங்களாமா? பொம்மை, கொண்ட பொல்லி பொம்மை, தஞ்சாவூர் பொம்மை, கையில செஞ்ச பொம்மைமா, பொம்மைமா பொம்மை, வாங்கம்மா வந்து வாங்குங்க
அப்படின்னு ரங்கையா பொம்மை பொம்மைன்னு கத்திக்கிட்டே இருந்தாரு. சாயந்தரம் வரைக்கும் கத்துனாரு. ராத்திரி ஆச்சு. அன்னைக்கு ஒரு பொம்மை கூட வியாபாரம் ஆகல அவருக்கு. அதை நினைச்சு ரங்கையா வருத்தப்பட்டாரு.
ஒரு பொம்மை கூட வியாபாரம் ஆகல. இப்ப நான் என் முகத்தை என் மனைவி கிட்ட போய் எப்படி காட்டுவேன்? வியாபாரம் ஆகல, பணம் இல்லைன்னு சொன்னா அவ என்ன என்ன நினைப்பா? பாவம், அவளும் பசியோட இருப்பா. கடவுளை நினைச்சுக்கிட்டு தான் இந்த நாளை நான் ஆரம்பிக்கவே செஞ்சேன். ஆனா என்ன லாபம்? அம்மா தனலட்சுமி, எப்பமா எங்களுக்கு கருணை காட்ட போற? எல்லா பணக்காரங்களும் உனக்கு பூஜைகள் செய்யறாங்க, புஷ்பம் போடுறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க. அந்த அளவுக்கு சக்தி இருந்தா நாங்க கூட அப்படி செய்வோமா? ஆனா அதுதான் எங்களுக்கு இல்லையே, எல்லாம் விதிதான்
அப்படி நினைச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாரு அவரு. நடக்கிற எல்லாத்தையும் மேல இருந்து லக்ஷ்மி தேவியும் வெங்கடேஸ்வர சுவாமியும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
லக்ஷ்மி, உன்னை உன்னோட பக்தர் எப்படி நினைச்சிருக்காங்கன்னு பாத்தியா? நீ பூக்கு அலங்காரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
சுவாமி, உங்களுக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா என்ன? ரங்கையா நம்மளோட பரம பக்தர். அவனுக்கு கஷ்ட காலம், அதனால அவன் இப்படி புலம்புறான். அவன் என்னைக்கும் நம்மள நினைச்சிட்டு தான் எல்லாமே செய்வான். அவனுக்கு நம்மளும் உதவி செய்யாததுனால அவ ரொம்ப வெறுத்து போயிருக்கா. அந்த விரக்தியில தான் இப்படி எல்லாம் பேசுறா. அவ நம்மளையே நினைச்சுக்கிட்டு இருக்கா, நம்ம மேல பக்தியோட இருக்கா. கண்டிப்பா அவனுக்கு ஏதாவது உதவி செஞ்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வைகுண்டம் வரணும் சுவாமி. நம்ம போய் அவனுக்கு உதவி செய்யலாம்.
தேவி, நீ உன்னோட பக்தருக்காக போய் உதவி செய்யணும்னு நினைக்கிற, ரொம்ப நல்லது தேவி. ரங்கையாவ ரத்ன ரங்கையாவா மாத்திட்டு வா, அவனை நல்லா வாழவே.
என்னங்க, நடக்கிற எல்லாத்தையும் நீங்க தாங்க நடத்துறீங்க. உங்களுக்கு தெரியாம நான் ஏதாவது பண்ண முடியுமா என்ன? அப்படி தேவி வெங்கடேஸ்வர சுவாமி கிட்ட சொல்லிட்டு வைகுண்டத்துல இருந்து மாயமாகி பூலோகத்துல ஒரு வயதான பாட்டி ரூபத்தை எடுத்தாங்க. தம்பி, நான் வெங்கடாபுரத்துக்கு போகணும். இந்த ராத்திரி வேலையில வழி தவறி இங்க வந்துட்டேன். நீ எங்கப்பா போற?
பாட்டிமா, நானும் வெங்கடாபுரத்துக்கு தான் போறேன். நீங்க ஏன் கூட வாங்க. ஆமா, வெங்கடாபுரத்துல நீங்க யாரோட வீட்டுக்கு போறீங்க பாட்டிமா?
ரொம்ப நன்றி தம்பி, என்ன உன் கூட கூட்டிட்டு போறேன்னு சொன்னதுக்கு. நான் தனியாதான் அங்க இருக்க லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலுக்கு போறேன். என் கவலைய சொல்ல போறேன்.
<laughs> அம்மா, நீங்க சொல்றத கேட்டு சிரிப்பு தான் வருது.
எதுக்காக தம்பி இப்படி சிரிக்கிறீங்க?
அம்மா, நம்மள மாதிரி ஏழைங்க எல்லாம் கடவுளுக்கு பூஜைகளோ மாலைகளோ புஷ்பங்களோ செய்யற நிலைமையில இல்ல. அதெல்லாம் கடவுள் தாமா புரிஞ்சுக்கணும். நான் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமியோட பரம பக்தன் தெரியுமா? அவங்கள நினைக்காத நிமிஷமே கிடையாது. இதோ இன்னைக்கு காலையில கூட லக்ஷ்மி வெங்கடேஸ்வராவோட நாமத்தை சொல்லிட்டு தான் என் வேலைய ஆரம்பிச்சேன். நான் என்ன பணக்காரன் ஆகணும்னா இந்த பொம்மைகளை விக்கிறேன்? ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தான் விக்கிறேன். இன்னைக்கு பசியோட தான் இருக்கணும்.
அப்படியாப்பா?
ஆமாமா, ஒரு பொம்மை கூட வியாபாரம் ஆகல. அதனால காசும் இல்ல அரிசியும் இல்ல வீட்டுல. பசியோட சுவாமிய நினைச்சிட்டு தூங்க வேண்டியதா.
கவலைப்படாத தம்பி, ஏதாவது ஒரு நாள் நம்ம மேல கண்டிப்பா கடவுளோட பார்வை விழும். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்க ரங்கையா கிட்ட சொல்லிட்டு மனசுக்குள்ள, சுவாமி, நம்ம ரங்கையாக்கு உதவி பண்ற நேரம் வந்துருச்சு. பாவமா இருக்கு என் பக்தரை பார்க்கும் போது எனக்கு.
உன்னோட இஷ்டம்தான் என்னோட இஷ்டம்னுட்டு உனக்கு தான் தெரியுமே லக்ஷ்மி.
ரங்கையா, இப்ப நீ என்ன கோவிலுக்கு போகணும்னு சொல்றியா இல்ல போக வேண்டான்னு சொல்றியா?
அம்மா, அதெல்லாம் சொல்றதுக்கு நான் என்னம்மா சின்னவம்மா, பெரிய ஆள்லாம் இல்ல. ஆனா என் நம்பிக்கை கோவில்ல மட்டும்தான் இந்த லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காரு, லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி இருக்காருன்னா இல்லம்மா. எல்லா இடத்துலயும் அவர் தான் நிறைஞ்சிருக்காரு. எல்லா இடத்துலயும் தேவியும் இருக்காங்க. என்னோட போன ஜென்மத்து கர்மானால நான் இப்படி கஷ்டப்படுறேன்னு நினைச்சுக்கிறேன். இந்த ஏழையால என்ன பண்ண முடியும்?
சரி ரங்கையா, எல்லா இடத்துலயும் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி இருக்காருன்னு சொல்லிட்ட. ஆனா என்னால இந்த ராத்திரி கிளம்பி என் வீட்டுக்கு போக முடியாது. இன்னைக்கு ராத்திரி நான் உன் வீட்லயே தங்குறேன். காலையில விடிஞ்சதும் கிளம்புறேன்பா.
ஆனா அம்மா, இன்னைக்கு எங்களோட சேர்ந்து நீங்களும் பட்னி தான் இருக்கணும். உங்களை கவனிக்க எங்க கிட்ட எதுவும் இல்ல.
பரவாயில்லப்பா, பரவாயில்ல. அப்படி கொஞ்ச நேரத்திலேயே ரெண்டு பேரும் நடந்து ரங்கையா வீட்டுக்கு போனாங்க. யாருங்க இவங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
லக்ஷ்மி, அம்மா நம்ம வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்காங்க.
இல்லாத நம்ம வீட்டுக்கு விருந்தாளியா? ரங்கையா நடந்த எல்லாத்தையும் லக்ஷ்மி கிட்ட சொன்னாரு. என்னங்க, முன்னாடியே அவங்க கிட்ட பட்னி இருக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டீங்களா? விருந்தாளி கிட்ட இப்படி அங்க சொல்றது, பாவங்க அவங்க அப்படின்னு லக்ஷ்மி சொன்னதை கேட்ட தேவி அவங்க கிட்ட இப்படி சொன்னாங்க. பரவாயில்லம்மா, என் பேரை வச்சிருக்க, லக்ஷ்மின்னு வச்சிருக்க. உன்கிட்ட தனம் இல்லைன்னா என்ன செய்யணுன்ற நல்ல மனசு இருக்கு. உங்களை சந்திச்சத பாக்கியமா நான் நினைக்கிறேம்மா, அதுவே போதும். அதுக்கப்புறமா வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க லக்ஷ்மி. தண்ணி குடிச்சிட்டு 3 பேரும் அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க.
அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு லக்ஷ்மி சமேத ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமிக்கு பூஜைகளை செஞ்சாங்க ரெண்டு பேரும்.
சுவாமி லக்ஷ்மி வெங்கடேஸ்வரா, இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது வழிய காட்டு சுவாமி. பொம்மைகள் வித்து 2 நாள் ஆகுது, சாப்பிட்டு 2 நாள் ஆகுது. வந்திருக்க விருந்தாளிகளுக்கு கூட என்னால சாப்பாடு போட முடியல.
அப்படி வேண்டிக்கிட்டு ரங்கையா வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கும் போது ஒரு வயசான ஒருத்தர் ரங்கையா வீட்டுக்கு வந்தாரு.
நீங்க தானே ரங்கையா? என் பேரு ஸ்ரீஹரி. நான் பக்கத்து நாட்டு ராஜாவோட அரண்மனையில வேலை செய்யறேன். எங்க ராஜாக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை விளையாடுறதுக்கு விதவிதமான கலர் கலரான பொம்மைகள் வேணும். இந்த ஊர்ல விசாரிச்ச போது நீங்க தான் அப்படிப்பட்ட பொம்மைகளை செய்வீங்கன்னு சொன்னாங்க. உங்களுக்கு பொம்மை செய்ய எவ்வளோ நேரம் தேவைப்படும்? எங்க பாப்பாக்கு அழகழகான பொம்மைகளை செஞ்சு கொடுங்க. எவ்வளோ நேரம் ஆகும் ரங்கையா உங்களுக்கு செய்யறதுக்கு? வணக்கம் ஐயா, நீங்க கேக்குற மாதிரி பொம்மைகளை பண்ணி தரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். இப்ப நான் செஞ்சு வச்சிருக்க பொம்மை எல்லாம் குழந்தைங்க விளையாடுற மாதிரி பொம்மை தான் ஐயா. அடடா, ஒரு வாரம் ஆகுமா? ஆனா எங்களுக்கு 3 நாளுக்குள்ள வேணுமே. எங்க ராஜா ஜமீன்தார் ஐயாவோட பையனோட பிறந்த நாள் இன்னும் 3 நாள்ல வருது. அப்பனா நான் 2 நாள்ல முடிச்சு தரணுமா ஐயா? ஆனா போய் மண்ணு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வரவே ஒரு நாள் ஆகும். அப்புறம் பொம்மை செய்யணும், பெயிண்ட் அடிக்கணும், இதுக்கே நேரம் ஆகுமே. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நான் உங்க கூடயே தங்கி உங்களுக்கு உதவி செய்யறேன் ரங்கையா. எங்க எஜமானி எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லன்னுட்டு சொல்லி அனுப்பியிருக்காரு.
ஆமாப்பா ரங்கையா, நான் கூட உனக்கு உதவி செய்யறேன். எனக்கு கூட பொம்மை பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும் ரங்கையா. அவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்ட ரங்கையா மனசுக்குள்ள இப்படி நினைச்சாரு.
சுவாமி லக்ஷ்மி வெங்கடேஸ்வரா, என் மேல கருணை காட்டுனதுக்கு நன்றி சுவாமி. என் வீடு தேடியே வேலை வந்திருக்கு, ரொம்ப நன்றி சுவாமி.
அதுக்கப்புறமா ரங்கையா ஸ்ரீஹரி கிட்ட இப்படி சொன்னாரு.
ஸ்ரீஹரி ஐயா, நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவி செய்றீங்கன்னா கண்டிப்பா வேலைய நான் சீக்கிரமா முடிச்சிருவேன், பொம்மைகளை செஞ்சிருவேன்.
ஸ்ரீஹரி கொஞ்சம் அட்வான்ஸாவே பணம் கொடுத்தாரு ரங்கையாக்கு. அதுக்கப்புறமா ஸ்ரீஹரியும் ரங்கையாவும் காட்டுக்கு போய் தேவையான களிமண் மரக்கட்டைகளை எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க எடுத்துட்டு வந்தத மனைவி லக்ஷ்மி, ரங்கையா, மகாதேவி லக்ஷ்மி, ஸ்ரீஹரி எல்லாரும் சேர்ந்து அழகழகான வண்ணமயமான குழந்தைகள் விளையாடுற பொம்மைகளை தயாரிச்சாங்க.
ரங்கையா, மொத்தமா நீங்க செஞ்ச எல்லா பொம்மைக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும்னு சொல்லுங்க.
ஸ்ரீஹரி ஐயா, எல்லாரோட உதவியால தான் நான் இந்த பொம்மைகளை செய்ய முடிஞ்சது. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுங்க போதும், அதிகமா கேட்க மாட்டேன். நீங்க கேக்குற காசு உங்களுக்கு மட்டுமா இல்ல எல்லாருக்கும் சேர்த்தா ரங்கையா? ஸ்ரீஹரி ஐயா, அந்த காசு எனக்கு மட்டும் இல்ல, அத சகமா எல்லாரும் பங்கிட்டுக்க தான் நான் கேட்டுக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து தானே உழைச்சிருக்கோம், அப்ப எல்லாருக்கும் தான் இது கிடைக்கணும். <laughs> அப்பனா இந்த லக்ஷ்மி அம்மாக்கும் நீ காசு கொடுக்கணும்னு நினைக்கிற. அவங்களுக்கு கொடுத்தா எனக்கும் கொடுத்தா மாதிரி தான்.
அப்படி சொல்லிட்டு காசை ரங்கையாக்கு கொடுத்தாரு ஸ்ரீஹரி.
அடடா, சாயந்தரம் ஆயிடுச்சு ஸ்ரீஹரி ஐயா. நீங்களும் லக்ஷ்மி அம்மாவும் எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போகணும். வழியில எதுவும் சாப்பிடுறதுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ. நீங்க சாப்பிட கூப்பிடும்போது வேண்டான்னு சொல்ல முடியுமா? சரி ரங்கையா.
அதுக்கப்புறம் வந்திருந்த விருந்தாளிகளுக்கு சாப்பாடை பரிமாறினாங்க தம்பதிகள்.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. நீ செஞ்சிருக்க பொம்மையும் பிரம்மாண்டமா இருக்கு ரங்கையா.
எனக்கு கூட அப்படிதான் இருக்கு ரங்கையா. அன்போட அந்த சாப்பாடை சமைச்சிருக்கா உன்னோட மனைவி மகாலட்சுமி.
<laughs> அம்மா, ஸ்ரீஹரி ஐயா, ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. நன்றியை விட நான் என்ன சொல்ல முடியும்?
தம்பி, நான் இந்த ஸ்ரீஹரி ஐயாவோட சேர்ந்து என் ஊருக்கு போய்க்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருங்க.
சரிங்க அம்மா, சரிங்க ஸ்ரீஹரி ஐயா. ஐயா, அம்மாவை ஜாக்கிரதையா கூட்டிட்டு போங்க ஐயா. சரி ரங்கையா, நாங்க போயிட்டு வரோம்.
அப்படி சொல்லிட்டு ரங்கையா செஞ்ச பொம்மைகளை எடுத்துக்கிட்டு அம்மா லக்ஷ்மியும் ஸ்ரீஹரியும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ராத்திரி ஆச்சு. நல்லா தூங்கிட்டு இருந்த ரங்கையாக்கு கனவுல வெங்கடேஸ்வர சுவாமியும் லக்ஷ்மி தேவியும் வந்தாங்க.
ரங்கையா, நீ படுற கஷ்டங்களை உன் கூடவே இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா எந்த நிலைமையிலையும் நீ திருட்டுத்தனம் பண்ணல. நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து அதுல உன் கடினமான உழைப்பதான் கொடுக்கணும்னு நினைச்ச. இனி உன் வாழ்க்கை ரொம்ப நல்ல வாழ்க்கையா மாறும். சகல சௌபாக்கியங்கள் செல்வங்கள் நிறைந்த வாழ்க்கையா மாறும். நீ செய்யற பொம்மைகள் தங்க பொம்மைகளா மாற போகுது. உனக்கு இனி சகல சௌபாக்கியங்களும் மங்களமும் உண்டாகட்டும். நல்ல ஆரோக்கியமும் இருக்கட்டும்.
அப்படி ரங்கையாவை ஆசிர்வாதம் பண்ணதுக்கு அப்புறமா லக்ஷ்மி தேவியும் வெங்கடேஸ்வர சுவாமியும் மாயமாயிட்டாங்க. ரங்கையாவோட கஷ்டம் எல்லாம் சரியாகி இப்ப அவரு செல்வ செழிப்பா இருந்தாரு. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நல்லது செஞ்சாரு, உதவிகளை செஞ்சாரு, தர்மத்தோட வழிய பின்பற்றினாரு. தர்மத்தோட வழிய பின்பற்றினா அந்த ஸ்ரீனிவாசரோட இதயத்தையே பிடிச்ச மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ உங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட்ஸ்ல தெரியவைங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமோ வெங்கடேஷாய.